6 பரப்பு காணியோ 6 ஏக்கர் காணி வந்து தனியார் காணியை வேல் சுவீகரிச்சிருக்கணும். இந்த தனியார் காணி வந்து இப்ப ஓரளவு இப்ப இருக்கிற ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் வந்து இனி நீதித்துறை வந்து சுயமாக இயங்கும், அதுக்குள்ள அரசியல் தலையீடுகள் இருக்காதுண்டு.
ம் ம் ம்
அப்படி இருக்க இந்த 6 ஏக்கர் காணிக்கு உரிய சொந்தக்காரர்கள் வந்து கோர்ட்ல வழக்கு போட்டு தங்களுடைய காணி தான் தங்களுக்கு வேணுமென்றா அதன் முடிவு என்ன இருக்கும்?
யா. ம். அப்படித்தான் வழக்கு போடுறதுன்றது வந்து வழக்கு ஒரு ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. வீட்டுல இருக்கிற பூனைக்காண்டி வீட்டுல இருக்கிற பூனைக்காண்டி வீட்டுல இருக்கிற பசுமாட்டை விற்க வேண்டி வரும் ஒரு நீதிமன்றத்துக்கு போறேன்டா.
முடியல இந்த வயசும் போயிரும்.
அது வாஸ்தவம்.
சரிதான். அது வழக்குன்றது வந்து அப்படித்தான். வீட்டுல இருக்கிற ஒரு உங்களோட வளர்ப்பு பிராணி பூனைக்காண்டி நீங்க வழக்காட போனீங்கன்னு சொன்னால் வீட்டுல இருக்கிற கறவை மாட்டை வித்து தான் நீங்க வழக்காட வேணும். அப்ப கோர்ட்ஸுக்கு போய் ஒரு தீர்மானத்தை எடுக்கிறன்றது இலங்கையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய ஒரு நீண்ட ஒரு ப்ரொசீஜர்ஸ்.
உண்மையான.
அந்த வழக்கு செலவுகள், அந்த இதுகள், வழக்க போடலாம், எல்லாம் செய்யலாம். அந்த தீர்ப்பு எப்ப வரும்ன்றது கேட்டால் அது அவசரம். ஆனால் இடைக்கால தடை உத்தரவுகள் அதுகளை பிறப்பிக்கலாம், கட்டவிடாம தடுக்கிறது அப்படியான விஷயங்களை செய்யலாம். ஆனா ஒரு ஜெனியூனான தீர்ப்பு உடனே எங்களுக்கு கிடைக்குமா என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குரிய.
அதை விட புது காணி கொண்டு வேண்டிட்டு போயிடலாம் வழக்காரரை.
கண்டிப்பா போயிடலாம். அது உண்மை, அது உண்மை.
இன்றைய அரசாங்கத்துல ஒரு விஷயத்தை மட்டும் நான் எதிர்பார்க்கிறேன். இனிமேல் புதிய புதிய இந்த அதாவது இந்து மதத்துக்குரிய அந்த சாரி பௌத்த மதத்துக்குரிய விகாரைகள் அமைப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்க மாட்டேன் என்ற ஒரு நம்பிக்கையை எதிர்பார்க்கலாம். நடந்து முடிஞ்சது நடந்து முடிஞ்சதுதான், அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கலாம். அது மாதிரி நீங்க சொன்ன மாதிரி உண்மையிலேயே நீதிமன்றம்ன்றது தன்னிச்சையாக சுயமாக இயங்க வேண்டும். அரச தலையீடுகள் இருக்கான்ற ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறார். வெளிநாடுகள் மாதிரி புலம்பெயர் தேசங்கள் மாதிரி அப்படி ஒரு நீதியான நீதிமன்றமும் நீதிபதியும் உருவாகிட்டால் உண்மையிலேயே எங்களுடைய இலங்கை என்ற ஒரு நாடு பொன்வளம் கொளிக்கிற ஒரு சிறப்பான நாடாக இருக்கும். இந்த உலகத்திலேயே புலம்பெயர் நாடுகள்ல இருக்கிற இன்றைய அபிவிருத்திக்கும் வாழ்வியலுக்கும் சமூக நிம்மதிக்கும் காரணம் நீதித்துறையும் காவல்துறையும். இந்த ரெண்டும் தான் இந்த புலம்பெயர்.
ரகுராம் அண்ணா, சீலன் அண்ணா, இதுல இந்த அண்ணா அண்ணா ஜொனாத்தன் இந்த விகார சம்பவத்துல உண்மையில வந்து இந்த தையிட்டி விகாரியை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிற இவர்கள், அதாவது வந்து பக்கத்து ஊரான காங்கேசன்துறை கேகேஸ்ல இந்த 2024 தான் அது விடுபட்டுப்பட்டு அங்கே இருந்த இராணுவ முகாமும் வந்து அகற்றப்பட்டிருக்கு.
இதை விட ரகுராம் அண்ணன் இதுல இன்னொரு விஷயத்தை சொல்ல விரும்புறேன். சொல்லுங்க.
அங்கு வந்து ஒரு இருந்த பிள்ளையார் கோவில் ஒன்று, பிள்ளையார் கோவில் வந்து அந்த கோயில் வந்து அப்படியே இருக்கிறார்கள், அதையும் கும்பிட்டு கொண்டு அதுக்கு பக்கத்துல அரச மரம் ஒன்றும் புதுசாக வைக்கப்பட்டு பிறகு வந்து அதுல புத்த விகாரையும் வச்சு அதுல பெரிய ஒரு அவைய விகார இது வந்து கட்டி இருக்கிறார். இப்ப வந்து அந்த மக்களை வந்து அங்க குடியேற்ற ஏற சொல்லி வந்த பொழுது அவர்கள் அந்த இருந்த தாங்கள் இருந்த கோயிலை வந்து அங்க திருத்துகிறார். அப்ப திருத்தும் போது அங்க வந்து அது அதோடய ஆல்ரெடி புத்த விகாரம் மாதிரி இருக்கு. ஆனா இவர்கள் வந்து அதை திருத்துகிறார்கள். யூடியூப்பை வந்து கேட்க நம்ம இப்ப நீங்கள் என்ன இதுக்கு என்ன செய்கிறீங்க, இதுக்கு வழக்கு போட்டு ஏதாவது இந்த விகாரைய அகற்ற சொல்லி கேட்கிறீங்களான்னா அவர் வடிவா சொல்றார் அந்த வீட்டு காணிக்கார். இதை வந்து நீங்கள் சொன்ன அதே வசனம் தான் கீழே நான் சொன்ன மாதிரி. இதை நாங்கள் போய் கோர்ட்டுக்கு போய் வழக்குக்கு போய் கடைசியா எங்கட கோயிலையும் கட்ட விட போறது இல்லை, இதுல எங்களுக்கு அவ்வளவு பணமும் இல்லை, அப்படி நாங்கள் அதை செய்யறதுக்கு முடியுமான்னு சொல்லி அதை. ஆனா இருக்கிற மீதிக்காணியையும் இருக்கிற மீதிக்காணியர்கள் அவர்கள் எடுக்க விடாமல் இது சரி இருந்துட்டு போகட்டும், அது சின்ன புத்த விகாரை இருக்கு, நாங்கள் எங்கட கோயிலை பெருசாக கட்டி நாங்கள் அதை வழிபடுவோம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் இருக்கு. ஆனால் இதுகளை வந்து இந்த அரசியல்வாதிகள் வந்து முன்னுக்கு கவனிக்கிறே இல்லை. பிறகு வந்து அரசியல் ரீதியாக சில தையிட்டி விகாரின்றதை போகாச்சு ஒண்ணு அதை சந்த எரி இவ்வளவு பெருசா கட்டியான முடியாது என்று தெரியும். ஆனா இது வந்து இன்னும் இதுவரை ஒருவருமே கவனிக்கவில்லை. பக்கத்தூர் அதாவது தையிட்டி கேகே பக்கத்துல இருக்கிறதுக்கு வந்து இது நடந்து கொண்டிருக்கு. இது யூடியூப்ல வந்து அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார். ஒரு அரசியல்வாதி இந்த வரைக்கும் அதை ஒரு பிரஸ்தாவிக்கவும் இல்லை, இனி இதுக்கு நடக்கக்கூடாதுன்னு கூட அவர்களுக்கு ஒரு உதவி செய்கிறதை கூட இருக்கே இல்லை. இதுதான் வந்து அரசியல் ரீதியான விஷயம். இதை கடந்து கதை
இல்ல இதுல என்ன சொல்லுங்க.
ஓ அண்ணா, அந்த அந்த கருத்தை சொன்னது நான் இல்லையா, அது வந்து இந்த புதிதாக வந்த நண்பர் தான் அந்த கருத்தை சொன்னவர்.
இல்ல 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 நான் ரெண்டு பேர்ல நான் எனக்கு கன்ஃபியூஸா மன்னிக்க.
இல்ல இல்ல அது அவருக்கு சொந்தமான கருத்தை நான் எடுக்கக்கூடாது. நான் அதுதான் சொன்னேன்.
ஆமா ஆமா எது உங்களோட கருத்து அவங்க?
எதிர்வீரா அவர் தான் அந்த கருத்தை சொன்னவர்.
ஓகே.
எதிர்வீரா ராமண்ணா நன்றி அவர்கிட்ட பேரை சொன்னதுக்கு. நாங்கள் இப்ப இன்னொரு விஷயம் வந்து அதுல கதைக்கப்பட்டது, நீங்க ஜனாதிபதியை அதை ஏற்றுக்கொண்டார், நீங்க ஒரு விஷயம் நோட் பண்ணினீங்களோ தெரியாது. இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது இங்க வெளிநாட்டுல இருந்து போய் முதலீடு செய்கிற ஆட்களுக்குரிய பிரச்சனை. ஒரு பெரிய முதலீடை நீங்க செய்யறீங்கன்னா அது வந்து 80 டிபார்ட்மெண்ட்டோ 70 டிபார்ட்மெண்ட், ஒரு பெரிய நம்பர் சொன்னேன். அவ்வளவு டிபார்ட்மெண்ட்டுகளால போய்த்தானா அந்த அப்ரூவல் கடைசியா வர வேணும். அந்த முதலீடு வந்து என்வாயன்மெண்ட் எப்படி பாதிக்கும் அப்படி என்று பல பல இதுகளை செய்யணும். அது வந்து தங்களுடைய நாட்டில் இருக்கிற ஒரு குறைபாடு தான். ஆனா இன்னும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கல அப்படியான நிறைய ஸ்டேஜஸை தாண்டி தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரூவ் பண்ணப்படுகுதுன்ற ஒரு விஷயமும் அதில் சொன்னார். நாங்கள் முதலும் இதில் கதைச்சிருக்கிறோம் என்று இருக்கிறோம். இந்த வெளிநாட்டில் இருந்து போய் பெரிய முதலீடு செய்கிறதுக்கு அங்கே எந்த அளவுக்கு அது சாத்தியமாக இருக்கும் என்று சொல்லி கதைச்சிருக்கிறோம் என்று நினைக்கிறேன். அதுவும் அதில் பேசப்பட்ட ஒரு விஷயமா இருந்தது. வேறு என்னத்தை நாங்கள் மிஸ் பண்ணினோம் நாங்கள்? அடுத்தது இந்த விகார கட்டுறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சோன்னா சூஸ் பண்ணின இடம் எல்லாமே எங்கெங்கெல்லாம் சைவ தொன்மங்கள் இருக்கோ அங்கங்கே நான் தான் சூஸ் பண்ணியிருக்கு. நம்ம இந்த நினைக்கிறேன் வவுனியால என்று நினைக்கிறேன் வெடுக்குநாரி மலை என்று அதை ஒன்றை சூஸ் பண்ணிக்கணும். முதல் ஆரம்பத்தில் கதிர்காமத்தை சூஸ் பண்ணிக்கணும். பிறகு இப்படி நிறைய இடங்கள் வந்து இது அது இனியாவது நிப்பாட்டப்படும் என்று சொல்லி நான் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஏனென்றா நாங்கள் நலிந்தவர்கள், இனியாவது அது நிப்பாட்டப்படும் என்றால் சந்தோஷமாக நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளத்தான்.
சீலண்ண, இதுல இந்த கருத்துல எனக்கு ஒரு முரண்பாடு இருக்கு. என்னன்னு சொன்னா, நாங்கள் வலிந்தவர்கள் என்று நீங்க சொல்ற கருத்து இருக்குல்லோ, இப்ப எங்கட இனம் வந்து எவ்வளத்தையோ சாதிச்சிருக்கிறோம், சரி.
சொல்லுங்க ராசன். ஓ
ஆனா இதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னா, நாங்க கொண்டு போய் நிப்பாட்டின ஆக்கள்லாம் பிரச்சனை. இப்ப மக்கள் வந்து வலிந்தவர்கள் இல்ல, எங்கட மக்கள் வந்து சரியான தலைமைத்துவம் கொண்டு இயங்குமா இருந்தா அதுக்கு பின்னால எவ்வளவு தூரத்துக்கும் பயணிக்கிறதுக்கு அவங்க ஆயத்தம். ஏன்டா எங்களுக்கு தெரியும் கடந்த கால வரலாறு. ஆனா நாங்கள் நம்பி பயணிச்ச ஆக்கள்லாம் பிரச்சனை. இப்ப எங்களுக்கு ஒரு விஷயம் தேவை என்று சொல்லும் போது நாங்கள் அதை எப்படி போய் பின்னுக்கு போய் பின்னுக்கு முன்னுக்கும் அலைஞ்சு நாங்கள் அதை பெற்றுக்கொள்றோம். எங்களோட குடும்ப விஷயமா இருக்கலாம், அரசியல்வாதிகளை குறிப்பா சொல்றேன். இவியல் தங்களை நிலைநாட்டுறதுக்கும் தங்களோட பேர்களை வளர்க்கறதுக்கும் தங்களுக்குரிய பின்னணியை உருவாக்குறதுக்கும் கொழும்பில போய் ஒரு வீட்டை வாங்கி ஒரு காணியை வாங்கி அவைக்குரிய எல்லாத்தையும் ஸ்தாபிக்க முடியும்னு சொன்னா, இன்றைக்கு இப்ப அர்ச்சுனா எம்பி மாதிரி இவியல் கடந்த காலங்கள்ல செயற்பட்டிருந்தா இந்த விகாரைகளுக்கு அண்ணன் மஹிந்த ராஜபக்சவோட போய் சேர்ந்திருந்து அவ்வளவு விஷயங்களை உள்ளால செய்யக்கூடிய ஆட்கள் ஏன் எங்கட பிரச்சனைகளுக்கு இதுக்கெல்லாம் அவங்கள நாங்க குற்றம் சாட்டலாது. ஏனென்று சொன்னா, நாங்கள் ஒரு இடத்தை ஒரு கெப்பை கொடுத்துட்டு எங்கட வேலையை சாதிக்க வலிக்கிறதுக்காக நாங்க வித்தது தான் ஒழிய அவங்க வந்து பிடிச்சதுன்ற முழுமையான குற்றத்தை அவங்க மேல சுமத்த இயலாது. என்ன பிரச்சனைனா, கடந்த காலங்கள்ல எங்களுக்கு மேல இருந்து எங்களை ஏமாத்தின ஆக்கள்லாம் இதுக்கு பிரச்சனை முக்கியமா. இப்ப 100க்கு 90% இவையில தான் பிரச்சனை இருக்கு. அவங்க அந்த இடத்தை பிடிச்சு கொண்டாங்க. இப்ப இவேண்ட பலவீனத்தை அவங்க பயன்படுத்தி கொண்டாங்களே ஒழிய இவையல் சரியா நிக்கல. இன்றைக்கு டாக்டர் அர்ச்சுனாக்கு முன்னால இவ்வளவு ஜனாதிபதி இப்படி பயப்படணும், என்னத்துக்காக அவரோட இவ்வளவு போராடணும், ஏன் பயப்படணும்? அவரை சுமூகமான முறையில கையாண்டுட்டு போறாரு இந்த ஜனாதிபதி. அப்ப இப்படி ஒரு தைரியமா வெளிப்படையா இவ செய்திருந்தா, மக்களுக்கு வெளிப்படையா காட்டியிருந்தா, அங்க ஒரு கதை இங்க ஒரு கதையை கதைச்சிட்டு வந்து இந்த கையெட்டி விகாரையை வச்சுதானே ஒரு கட்சி அரசியலை நடத்தினது இவ்வளவு காலம்.
உண்மை உண்மை.
உண்மையான விஷயம் இதுதான். இப்ப நான் சில நீங்க சொல்ற எல்லா கருத்தையும் மறுக்கல.
இல்ல இல்ல ராசன், இப்ப அதான் உங்களோட இந்த வியூவுக்கு நான் இதன்றேன் ராசன்.
ஆனா
அதே நேரம் வந்து இதுவரைக்கும் போன அரசியல் தலைவர்கள் இருக்கணும் இல்ல, தொடர்ந்தும் பார்லிமன்றத்துக்கு அனுப்பினது ஆருடைய தவறு ராசன்?
அதான் நான் அந்த ஒரு நிமிஷம் சீலாண்ணா, நான் இன்றைக்கும் சொல்ற வசனம், அரசியல்ங்கிறது எங்கட வாழ்வியல். இந்த அரசியல் நிச்சயமாக இன்றைக்கு எங்கட பாடசாலைகளில் கற்பிக்கப்படணும். ஏனென்று சொன்னால் இனி வார காலங்கள்ல எங்கட சமூகம் அரசியல்ல ஆற தீர்மானிக்கணும் என்ற சிந்தனை. இன்றைக்கு 47 வயசுல ஆனா நாங்க கன கன சிந்தனையை உருவாக்கி கொள்றோம். எங்கட பாடசாலை காலங்கள்ல இந்த அறிவு எங்கள்கிட்ட இருந்ததான்னு சொன்னானே உண்மையா எல்லாரும் யோசிச்சு பாருங்க, இல்ல.
இதை உருவாக்கி ஆக வேணும். இந்த அரசியல் கல்வி என்றது எங்கட சமூகத்துக்கு தேவை என்ன? இந்த அரசியல் கல்விதான் இன்றைக்கு பிள்ளையா அந்த சிந்தனை இல்லாதபடியா தான் நாங்க அந்த சமூகம் இன்றைக்கு பிள்ளையா நிக்குது போய்.
இந்த வெளிநாடுகள்ல பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஒரு சப்ஜெக்ட் வந்து யூனிவர்சிட்டியிலேயே இருக்கா?
இன்றைக்கு நான்
இல்ல இல்ல, இதுல சீலன்னு இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா மக்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் வேற ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல. இன்றைக்கு எனக்கு இந்த அரசியல் சம்பந்தமான எந்த விதமான இது அறிவும் எனக்கு இல்லை, உண்மையா சொல்றேன். நான் வந்து டாக்டர் அர்ஜுனாவை எப்போ ஃபாலோ பண்ண தொடங்கினேனோ அப்பதான் இதுல ஒரு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே வந்தது. அப்ப இது வரைக்கும் நான் அப்படி ஒரு ஆளை காணல. உண்மையாவே எனக்கு அப்படி ஒரு ஆளை தெரிஞ்சிருந்தா நான் அப்படி ஒரு இதை பார்த்திருப்பேன், அதை பற்றி கதைச்சிருப்பேன். ஆனா இன்றைக்கு நான் அர்ஜுனா டாக்டருக்கு பிறகுதான் நான் இதை பற்றி சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கிறேன்டா. இதுவரைக்கும் அப்படி மக்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையாப்பா? இவங்கெல்லாம் இருந்தவங்க, அப்ப இவங்களுக்கு பின்னால்தான் போக வேண்டிய தேவை இருந்தது. உண்மையான முகம் தெரியாது, இங்கே ஒரு முகத்தை காட்டுறாங்க, அங்கே ஒரு முகத்தை காட்டுறாங்க. அப்ப மக்கள் ஏமாற்றப்பட்டார்கள் என்றதுதான் உண்மையை ஒழிய உண்மையாவே மக்கள் வேணுமென்னு இந்த விஷயத்தை செய்யல. ஏனென்று சொன்னா வேற ஒரு ஆப்ஷன் இருந்திருந்தா கட்டாயம் அதை தெரிவு செய்திருப்பாங்க. இப்ப இன்றைக்கு டாக்டர் அர்ச்சுனாவை தெரிவு செய்யலையா, அல்லது இந்த ஜனாதிபதியை தெரிவு செய்யலையா? மக்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்தது, ஒரு வெளிப்படையான தன்மை இருந்தது, சில விஷயங்கள் அவங்க புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனா இது கண்மூடித்தனமாக ஏமாற்றப்பட்ட ஒரு விஷயம் தான் நடந்திருக்கே ஒழிய உண்மையாவே மக்கள்ல முழுமையான இந்த தவறை நாங்க போட இயலாது. ஏன்னு சொன்னா
100% உண்மை. அப்ப
கடந்த காலங்களில எங்களுக்கு காண்பிக்கப்பட்ட விஷயம் அது இடையில தவறா போயிட்டு. ஆனா கடந்த கால எங்கட போராட்ட வரலாறுகளை வச்சு அரசியல் செய்தவை ஒழிய அவங்களோட உண்மையான கொள்கையையும் அவங்க எங்களுக்கு விட்டு போன அந்த வழியையும் இவ பின்பற்றல. அதை வச்சு இவ தங்களை தகுதிப்படுத்தி கொண்டு தங்களை உறுதியாக்கி கொண்டிருந்தவை ஒழிய மக்களுக்கு அவங்க என்ன வரலாற்று என்ன தேவைக்காக இவை அனுப்பினாங்கள் என்ற விஷயத்தை இவ கடைசி மட்டும் செய்யல. இப்ப இன்றைக்கும் சிலருடைய முகங்களை இன்னும் கிளிநொச்சி மக்கள் சிலரை நம்பிக்கொண்டிருக்கிறோம். இன்னும் சில மக்கள் ஏமாந்து கொண்டுதான் இருக்கிறோம்.
ஒரு வசனம் சொல்றேன், இல்ல
சரியான முகம் இன்னும் வெளியே வரையில.
ஒரு வசனம் சொல்றேன் இதை வடிவா.
அப்ப இது
அண்ணா ஒரு நான் ஒரு மன்னிக்கணும் அண்ணா, என்ன ரக்கி விடுங்க, நான் கீழே இருந்து கேட்டுக்கொண்டிருக்கேன், நீங்க வேற ஒரு ஆளை ஏற்றுங்கோ.
சிங்கள ஏகாதிபத்தியங்கள். நன்றி நன்றி, உங்களோட கருத்துக்கு நன்றி. தொடர்ந்து தளத்துக்கு வாங்கோ. உங்களை மாதிரி சிந்தனைகள் வந்து இந்த தளத்துக்கு தேவை. சிங்கள ஏகாதிபத்தியங்கள் சிங்கள மக்களையும் இன பாகுபாட்டை எப்படி வைத்து 70 வருடங்களாக ஒரு மாயையை உருவாக்கி இனங்களுக்கு பிளவுகளை ஏற்படுத்திச்சோ அதே போன்று இன்றைக்கு 2009க்கு பிறகு எங்களுக்கு கிடைச்ச அரசியல் தலைமைகள், தமிழ் அரசியல் தலைமைகள் எங்களோட மக்களை சின்ன பின்னமாக்கி சீரழிச்சதுக்கு மிக பெரும் பங்கு கூட்டமைப்பு சார்ந்த கட்சிகளுக்கும் அதோடு சேர்ந்து இருந்த ஏனைய கட்சிகளும் இந்த சிங்கள மக்கள் பிழைகள் தவறானவர்கள் அல்ல, சிங்கள தலைமைகள் எப்படி தவறானவையோ அது போன்றுதான் எங்கட வடக்கு தமிழ் தலைமைகளும் தவறானவை என்ற ஒரு முடிவுக்கு இந்த சமூகம் பெற வேணும். இனியாவது நேர்மையான உண்மையான நல்ல சிந்தனை எண்ணம் கொண்ட சமூகத்தின் மேம்பாட்டுக்கு உழைக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களை இனங்கண்டு அரச உத்தியோகத்தர்களை இனங்கண்டு அவர்களுக்கான வாக்குகளை அளித்தாத்தான் நாங்கள் இனி ஒரு நிம்மதியான வடக்கினை உருவாக்க முடியும் என்றது என்னுடைய கருத்து. தொடர்ந்து கதைப்போம். புதுசா ஜொய் என்ற ஒரு ஆர் வந்திருக்கா? ஜொய்யா?
ஜோய் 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 கதைக்க போறீங்களா?
இல்லை, கதைங்க வந்து நான் கேட்டுட்டு கதைக்கிறேன், கதைங்க.
ஜோய். Okay okay okay.
தொடர்ந்து கதைங்க சீரான.
Jonathan.
ஜோனதன், நான் ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல் ஃபாஸ்ட் மறைந்த எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது.
Okay.
அவர் அந்த எதிர்கட்சி இந்த காலம் முடிஞ்சு அவரை பதவி இறக்கல அவர் பார்லிமெண்ட்ல கதைக்கிறதுக்கு அந்த ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் அவர் கேட்கிறாரு என்னன்னு சொல்லி சொன்னா, என்னுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு நான் படியேறி போகணும், எனக்கு வந்து தொடர்ந்து இந்த எதிர்கட்சி தலைவருக்குரிய அதே ஃபெசிலிட்டிஸ் எனக்கு கிடைக்கணும் என்று ரிக்வஸ்ட் பண்றார். அதுக்கு அந்த எதிர்கட்சியில இருக்கிறவர் சொல்றார், உங்களுடைய நிலைமை எங்களுக்கு தெரியும், நீங்க எவ்வளவு உதவிகள் எங்களுக்கு செய்திருக்கிறீங்கன்றது எனக்கு தெரியும், என்னுடைய அதாவது எதிர்கட்சிக்கு கூட ஒதுக்கப்படுற அதே வீட்டுல நீங்க தொடர்ந்து இருக்கலாம் என்று சொல்லி அது அந்த பார்லிமெண்ட் கிளிப்லேயே இருக்குது. இப்படியான அரசியல் தான் எங்களுக்கு நடந்திருக்குது. ராசன், உன்னுடைய வியூவுக்கு நன்றி. மற்றாக்கள் புதாக்கள் கதைங்கோ, என்னையும் இறக்கி விடுங்கோ. நாங்க பிறகு நான் இன்றைக்கு எனக்கு டைம் இருக்குது, நான் திருப்பி தேவையான வாரம் இன்னொரு ஆளுக்கு சந்தர்ப்பம் கொடுங்க.
நன்றி சீரான, தொடர்ந்து கதைப்போம்.
ஜோய் கதைங்கவன்.
ஓமண்ண, இதில் என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் இப்போ எங்கள்ட நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்களை வந்து நம்பி நாங்கள் செயற்பட முடியாது. இப்போ ஒரு கதைக்கு இப்போ எங்களோட தலைவர் இருக்கைக்குள்ள அந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து தான் இந்த நமது தேசியம் என்ற ஒரு பாதையை பலப்படுத்தினாங்க. இப்போ அந்த தலைவர் இல்லாத சந்தர்ப்பத்தில் நமது கட்சிகளின் செயற்பாடுகள் வந்து நம்ம மக்களுக்கான தீர்வை பெற்றுத்தர வேண்டது வந்து நம்பிக்கை இல்லை. அதோட இப்போத்தே இந்த பூகோள அரசியலை வந்து நாங்கள் தமிழராகிய நாங்கள் வந்து சரியாக பயன்படுத்த முற்படணும். அதுக்கு வந்து நாங்கள் இப்போ 2009க்கு பிறகு இந்த பூகோள அரசியலில் எமது நாட்டு மக்களுக்காக எமது மக்களுக்காக பேசக்கூடிய ஒரு வழி வந்து எங்கள்கிட்ட இல்லை. அதுக்கு வந்து நான் சொல்கிறது என்னன்னு சொன்னால், இப்போ ஒவ்வொரு நாடுகளும் தங்களுடைய பாதுகாப்பும் தங்களுடைய வளர்ச்சியும் தங்களுடைய செயற்பாடுகளையும் தான் கவனம் கொடுத்து மற்ற நாடுகளை பற்றிய அந்த எந்த ஒரு சிந்தனைகளும் இல்லை. இப்போ ஐரோப்பா பொறுத்தவரை நீங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லி.
அதே மாதிரி எங்களுக்கான ஒரு தீர்வை கதைக்கிறதுக்கு நாங்கள் ஒரு பலம் பொருந்திய ஒரு அணி இல்லை, நாங்கள் கதைக்கிறது இல்லை. இப்போ வெளிநாடுகளில் இருக்கிற விடுதலை புலிகளால் உருவாக்கப்பட்ட அமைப்புகள் சரி, இல்லாட்டி ஊரில் உள்ள கட்சிகள் சரி, எதுவுமே எங்களுக்கான தீர்வை பெற்றுத்தராது. ஏனென்றால் போய் ஒரு சர்வதேச தளத்தில் அதை கதைக்கிறதுக்கான வலிமை வந்து எங்கள்கிட்ட இல்லை. இப்போ நாங்கள் தென்மராட்சியில் ஒருத்தர், வடமராட்சியில் ஒருத்தர், ஒவ்வொரு கட்சிகள் ஒவ்வொரு இந்தியா போன்ற அந்த ஒரு ஒரு இதை உருவாக்கி வச்சிருக்கிறோம். அப்போ இதுக்கு வந்து ஒரே ஒரு வழி வந்து சொன்னால், இப்பத்தைய அரசியல், இந்த பூகோள அரசியலை நாங்கள் பயன்படுத்த வேணும்னு சொன்னால் இந்த நாம் தமிழர் மூலமாகத்தான் இந்த ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்க முடியும். அங்கே ஒரு அரசு நிறுவப்படுகின்ற போதுதான் அந்த தலைமையினூடாகத்தான் நாங்கள் வந்து எங்களுடைய மக்களுக்கான எங்கள் மக்களுடைய பிரச்சனை இந்த சர்வதேச தளத்தில் பேச முடியும். இதை விட்டால் எங்களுக்கு இந்த சர்வதேச தளத்தில் இந்த பிரச்சனையை கொண்டு போய் கதைப்பதற்கான ஒரு வழி இல்லை. அதாவது இயக்கம் இருந்தபோது ஜெனீவாவில் வந்து எமக்கு தலைவர் சொன்னதன்படி அது ஒரு அமைப்பு வந்து அங்கே கதைக்கக்கூடியதாக இருந்தது.
அண்ணா வணக்கம் அண்ணா, உங்களோட ஒரு கேள்வி ஒன்று. நாம் தமிழர் கட்சியை பற்றி தான் நீங்க கதைக்கிறீங்களா? அப்படியா?
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன்னா இப்போ எங்களுக்கான இப்போ
இல்ல இல்ல, நீங்க சொன்ன அந்த அமைப்புன்றது நாம் தமிழர் தானே, சீமான் கட்சி தானே?
ஓ ரைட் ரைட், அதுதான்.
ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. உங்கள்ட்ட ஒரு கேள்வி என்ன என்னன்னு சொன்னா, இப்ப நீங்கள் இப்படி சொல்றீங்க, ஓகே, நாங்களும் சீமான் அன்னைக்கு ஆதரவு அளிக்கிறார்கள் தான், அவருக்கு எதிரான ஆக்கள் புள்ளையா விளங்கி கொள்ளக்கூடாது.
ஓ சொல்லுங்க. ஓ இல்லை சொல்லுங்க.
இப்ப உதாரணமா நான் சொல்றேன், இப்ப எங்கட கடற்தொழிலாளர்களோட பிரச்சனை இருக்கு.
அது சரி. ஓ
இப்ப சீமான் அண்ணா இதை மையப்படுத்தி எங்களுக்கு ஒரு தீர்வு கொடுப்பினோம்டா, இப்படி என்ன கொடுப்பினோம்
சரி அண்ணா. இப்போ 2009க்கு முதல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தலைவரால் அறியப்பட்டது இல்லை நான் சொல்கிறேன்.
என்ன? 2009 விடுங்க, 2009ல என்ன யாருமே உள்நுழையலா என்ன, அதை விடுங்க, அது வந்து வேற கதை,
சரி, அது சரி. இல்லை
நான் இதற்கு விளக்கம் ஒரு சொல்றேன்.
அதனை நாங்க தலையிடல.
நான் ஒரு விளக்கம் சொல்றேன். எப்படி என்றால்
இல்லை, அதுக்கான விளக்கத்தை நான் ஒருக்கா சொல்கிறேன். என்னென்னா 2009க்கு முதல் தலைவரால் இனங்காப்பட்ட வைகோவாக இருக்கும் நெடுமாறனாக்கும் இவைகளை வச்சு தான் அந்த ஒரு நகர்வை செய்தது. அதே மாதிரி இப்போதைய சூழ்நிலையில சீமான் இப்போ எங்களுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு எப்படி மாறுமன்றது, அவரால் எப்படி தீர்வு வருமன்றதை நான் சொல்லல. எங்களுக்கான ஒரு உதவி வந்து அங்கே இருக்கணும். இப்போ எங்களுக்கு நடக்கிற பிரச்சனையை கதைக்கிறதுக்கு இப்போ எங்கட சமூகத்திலேருந்து ஒரு வலுவான ஒரு அமைப்பு இல்லையல்லோ, அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். அது ஒரு வலுவான ஒரு தமிழரின் கட்டமைப்பாக இருக்கணும். ஒரு சர்வதேச தளத்தில் கதைக்கிறதுக்கு ஒரு கட்டமைப்பு தேவை என்றதை தான் நான் சொல்கிறேன்.
சரிங்க. இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி.
புரியுது?
இப்ப நான் இப்ப இன்றைக்கு எங்கட தேசிய தலைவற்ற சிந்தனையும் வரலாறுகளையும் வரலாறுகளாக நாங்கள் புலம்பெயர் தேசங்களையும் பதிவு செய்ய முடியல, இலங்கைன்ற ஒரு நாட்டிலையும் பதிவு செய்ய முடியாது.
ஓமண்ணா.
உண்மையிலேயே சீமான் என்ற ஒரு தனி மனிதன் இன்றைக்கு எங்கட வரலாறுகளை வரலாறுகளாக எந்த விதமான மாற்று புரள்வுகளும் இல்லாமல் சிறப்பாக வரலாறுகளை வரலாறாக பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு நாங்கள் அவருக்கு தன வழங்குகின்றோம். எங்கட அரசியல் என்ற எங்கட விழுமியங்களைத்தான் தன்னுடைய அரசியல் கொள்கைகளாக வச்சிருக்கிறார். அதுக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம்.
ம்.
ஆனால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் அவர் எங்கட வடக்கு மக்களுக்கான ஈழ மக்களுக்கான விஷயங்கள்ல தலையிடுவாரா தலையிட மாட்டாரா, அரசியல் எப்படி மாறும், அதற்கு இந்தியான்ற ஒரு பெரிய ஒரு நாடு சம்மதிக்குமா சம்மதிக்காதான்ற ஒரு பிரச்சனை எல்லாம் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் சீமான் அண்ணான்ற ஒரு ஆளை நம்புறோம், நீங்க நம்புறீங்க, அது உங்களோட கருத்து, நான் அதை நான் எதிர்க்கவும் இல்லை ஆமதிக்கவும் இல்லை.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கு முதல் எங்கட மண்ணில எங்களுக்கான பிரச்சனையை இன்றைக்கு 6 மாசமா சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய ஒருவர் வந்திருக்கிறார். அவருடைய செயற்பாடுகள் சிறப்பாக இருக்குது. அந்த செயற்பாடுகள் மூலம் மக்களுக்கான அடிப்படை வாழ்வியலை தீர்மானிக்கிறதுக்கான ஒரு நிலையை உருவாக்கி கொண்டு வர, இப்ப நாங்கள் ஏன் இதை ஒரு எங்கள் மக்களுக்கான தலைமையாக ஏற்று அரசியல் ரீதியாக பயணிக்கிறதுக்கான சிந்தனையாக ஏற்று அவரது ஒவ்வொரு செயற்பாடுகளும் மிக தெளிவாக ஆளுமையாக இருக்கிறது. ஏன் நாங்கள் அவரை வச்சு பயணிக்காமல் நாங்கள் இன்னொரு இடத்துல போய் இன்னொரு ஆள் நம்பி தான் பயணிக்க போறோம்னு யோசிக்கிறோம்? எந்த ஒரு கட்டத்திலையும் ஒன்றை மட்டும் விளங்கிக் கொள்ளுங்கோ, இந்த உலக நாடுகளோ இந்தியாவோ இலங்கை அரசாங்கமோ எங்களுக்கு வடகிழக்கு தாயக உரிமையோ தேசியமோ சுயநிர்ணய உரிமையோ இதை விட நீங்க சொல்ற 13ஆம் திருத்த சட்டமோ எதுக்குமே தரப்போற இல்லை.
அது உண்மை.
நீங்கள் எங்க போயும் இதை பெற்றுவிட முடியாது. ஏன்னு சொன்னால் இவை எல்லாரும் சேர்ந்துதான் இதுக்கான பூட்டை போட்டு பூட்டிட்டேன்.
ம். அது உண்மை. அந்த எல்லாரும் சேர்ந்து அந்த பூட்டை போட்டு பூட்டு நண்டா கதைக்கு சொல்றேன். இப்ப ரெண்டு நாடுகளுக்கு இடைக்கான பிரச்சனை வருகின்ற போதும் ரெண்டு பகுதியாக நாடுகள் பிரியும். இப்போ இந்தியா பாகிஸ்தானுக்கு பிரச்சனை வருகின்ற போது இந்தியாவுக்கு யுஎஸ்ஏவும் பாகிஸ்தானுக்கு சீனாவும்.
அதான் இப்ப இதெல்லாம் வந்து நாங்கள் உண்மையிலே நாங்கள் நடக்கக்கூடிய விஷயங்களையும் என்ன எங்களோட சமூகத்துக்கு தேவையான விஷயங்களையும் ஆக்கப்பூர்வமா நாங்கள் ஒரு இலக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய விஷயங்களையும் கதைப்போம். இன்றைக்கு இது உலகத்தின் ஒரு பெரிய நீரோட்டம். இந்த புலனாய்வு கட்டமைப்புகளுக்கு எல்லாம் பதில் சொல்லக்கூடிய ஆற்றலோ சிந்தனையோ அதுக்கான வளங்களோ எங்கள்கிட்ட இல்லை, அதுக்கான தலைமைகளும் எங்கள்கிட்ட இல்லை. உண்மையிலே நாங்கள் அதுகளை பற்றி கதைச்சு எங்களோட நேரங்களை தண்டதை விட நாங்கள் உங்களோட தயவு செய்து கூறினாங்க, நாங்கள் ஆளுமை மிக்க எங்களோட சமூகத்துக்கு இன்றைக்கு இலங்கையில் இருக்க வடக்கு அரசியலுக்கும் எங்களுக்கு மக்களுக்கான அடிப்படை வாழ்வியலுக்கான சிந்தனைக்கும் என்ன தேவையோ அதை பற்றி கதைப்போம்.
ஓ, இப்ப
இல்ல இல்ல கட்டாயம். இப்ப என்ன பிரச்சனை என்னன்னா, எங்களுக்கு தீர்வு அவர் கொடுக்கலுமெண்டா அவருக்கு அங்க அரசியல் செய்யலாம் போயிருமெண்டா, அதை நாங்க விளங்கிக் கொள்ளணும். இப்ப சீமானன்னா அந்த நாட்டுல அரசியல் செய்யலாம் போயிரும்.
ம்,
இப்ப இருக்கிற பிரச்சனைகளுக்கு முதல் எங்களுக்குள்ள இருக்கிற வளங்களை தான் நாங்க தேடணும். இப்ப எங்களுக்கு கிடைச்சிருக்கிற வளம் அர்ச்சுனா. இப்ப நீங்க அடுத்த நாட்டு ரீதியான அல்லது தேசிய மற்ற கட்டத்துக்கு போயக்க நாங்கள் நீங்க சொல்ற ஆப்ஷனை யோசிக்கலாம்.
ம்.
ஆனா இப்ப சீமான் அண்ணன் வந்து தமிழ் மக்கள்ற ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்குறாருண்டா அவர் என்ன அங்க அரசியல் செய்யலாம். ஏனண்டா பிரச்சனையை வந்து இந்தியா மீனவர்கள் இங்க வாரதான்ற ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், வாரதண்டா இவர் அங்க இருந்து கொண்டு இங்க எங்கட மக்களுக்காக குரல் கொடுக்கலாமா அல்லது அங்கத்திய மீனவர்களுக்காக குரல் கொடுக்கலாமோ?
ஓ, அது சரி.
அப்ப அப்படி நிறைய சிக்கல் இருக்குண்ணா.
அது நீங்க கேட்குற
அப்ப நாங்கள் எங்களுக்கு உள்ள இருக்கிற ஒரு தலைவனை முதல் வளர்த்து எங்களுக்கு ஒரு தலைவர் இருந்தாருன்னா அப்ப இந்தியாவை நாங்க சில விஷயங்களுக்கு நாடினோம், அது வேற பிரச்சனை. ஆனா இப்ப எங்களுக்கு ஒருத்தரும் இல்லையே. இப்ப இங்க ஒரு சரியான பிடியை நாங்க வச்சுக்கொள்ளாம அங்க யோசிச்சோன்னா அது வந்து சாத்தியம் இல்லாத விஷயம்.
இல்லை, நீங்கள்
யோனதான் சொன்ன கருத்துக்கு வரேன். என்னன்னு சொன்னா உண்மையான விஷயமா தான். இப்ப ஒரு நாளுமே வந்து அந்த அவங்களால எங்களை மீனவருக்கு வந்து சரியான தீர்வு அவங்க கொடுக்க போறதும் இல்லை. ஏண்டா பாருங்க, இப்ப நடக்கிற பிரச்சனைக்கு இந்தியா தமிழ்நாட்டுல இருக்கிறார்கள் வாயை திறக்கிற இல்லை. அதே மாதிரி அங்க இந்தியால இருக்கிற ஜனாதிபதியோ இல்ல பிரதமரோ எங்கட நாட்டு பிரதமரோட சும்மா காய்ச்சி போட்டு போவாங்க. அது மீனவர் பிரச்சனையாண்டா. அதே மாதிரி கொழும்புல இருக்கிற ஜனாதிபதியோ யாரோ போய் சும்மா இருக்கா மீனவர் பிரச்சனையாண்டு காய்ப்பாங்களே தவிர இதுல அவங்க வந்து அந்த நடுவுற மீன்ல தடுவுற மீன்ன்ற மாதிரி தான் போய்க்கொண்டே இருக்குது இப்போதைய நிலைமை. அதால நாங்கள் வந்து என்னன்னு சொன்னா எங்களுக்கான ஒரு சிறந்த தலைமையை ஒன்றை வடபகுதியில உருவாக்கி எடுத்துட்டு இது சம்பந்தமா அப்படின்னா அங்க ஒரு தலைமையோட கதைச்சு இப்படி உங்களோட பிரச்சனை உங்களோட ஆக்களை இஞ்சால வர ஆமா நீங்க எல்லையில பாதுகாப்பு போட்டு உங்களோட நேவியை நீங்க வச்சு ரெண்டும் கொண்டு சொல்லி நீங்க அவை செய்தாதான் இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வரும்.
இப்படி பார்ப்போம்.
இல்லையா?
இப்ப சந்திரன், இதுக்கு இலகுவான தீர்வு காண முடியும்.
ஓ.
ரெண்டு அரசாங்கங்களும் நினைச்சால் இலகுவான தீர்வு காண முடியும்.
ம்.
இந்த ரெண்டு அரசாங்கங்களும் கடல் ரீதியான பலத்தோடையும் கடற்படையான அதிநவீன பலத்தோடையும் தான் இருக்குது.
சிம்பிளா செய்யலாம்.
இந்த ரெண்டு அரசாங்கங்களும் தங்களுடைய எல்லைகளை பலப்படுத்தி அந்த நாட்டு அரசாங்கம் தன்னுடைய எல்லையை பயன்படுத்தி தன்னுடைய மீனவர் இங்கால வாரத்துக்கான சந்தர்ப்பத்தையும் சூழலை உருவாக்காவிட்டால் இன்றைக்கு எங்கட தமிழ் மீனவர்கள், இன்றைக்கு இலங்கை மீனவர்கள் அவைந்த பிரதேசத்துல போய் கடல் என்ன வலையை கொண்டு போட்டதோ பிடிச்சதோன்றதுக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் குறைவா இருக்குது. அப்ப இங்க ரெண்டு நாடுகளும் தான் இதுல கதைச்சு கொள்ள வேண்டிய விஷயம் ஒழிய நாங்கள் கதைக்கிறதுக்கு அங்க ஒன்றுமே இல்லை.
ரெண்டு ஜனாதிபதியும் பிரதமரும் சேர்ந்து வடிவா முடிவெடுத்தாலே
ஒரு ரெண்டு கடற்படைக்கும் தொடர்பை கொடுத்து போட்டு நீங்க ஜனாதிபதியும் கதைச்சு போட்டு நீங்க ரெண்டு கடற்படை அதிகாரிகளையும் தொடர்பை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதை செய்யும் நீங்கள் போட்ட கட்டளைய, நீங்கள் போட்ட அதிகார ரீதியான கட்டளைய ரெண்டு கடற்படையும் செய்ய வழிகிட்டால் இந்த பிரச்சனை ஏன் உருவாக போகுது?
அதான் உண்மை. என்னண்டா இப்ப ரெண்டு ஜனாதிபதியும் சேர்ந்து நீங்கள் இந்த கடற்படை இந்த எல்லைக்குள்ள நில்லுங்கோ, இஞ்சால வர விடாம பாத்துக்கொள்ளுங்க முடிவெடுத்தாலே சரி.
அப்ப இதுக்குள்ள ரெண்டு அரசாங்கங்களுக்குள்ளேயும் என்னென்ன கடத்தல், என்னென்ன உட்சூக்குமம், என்னத்துக்காக இந்த ரெண்டு அரசாங்கங்களும் இதை விட்டுட்டு இருக்கின்றது இப்ப வரைக்கும் கேள்விக்குறியா இருக்கு. என்னப்பா போறீங்கள், ஜனாதிபதி எல்லாம் சந்திக்கிறீங்கள், உங்களுக்கான பிரச்சனை எல்லாம் கதைக்கிறீங்கள், ஆனா ரெண்டு அரசாங்கங்களும் இதை பற்றி கதைச்சு கொள்ளாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதான் தெரியல.
அப்ப இதெல்லாம் இப்ப உண்மையை சொன்ன இப்ப அர்ச்சனா மாதிரி, அர்ச்சனா சொல்ற மாதிரி ஆளுமை மிக்க அதிகாரத்துல இருக்கிறவ ஆளுமையோடையும் ஆளுமை திறமையோடையும் இருந்தால் ஒரு பிரச்சனைக்கு அண்டை பாருங்க, தையிட்டு விகார பிரச்சனை வந்தது. அர்ச்சுனா அந்த விஷயத்தை தெளிவாக கையாண்டு அந்த ஜனாதிபதிக்கு முன்னால இதுதான் சம்பவம், இப்படித்தான் பிரச்சனைன்றது தெளிவா சொல்லிட்டு போயிட்டேன். இதை மாதிரி தான் இன்றைக்கு ஒரு அர்ச்சுனா ஆளுமை மிக்க ஒரு அதிகாரத்துல இருந்தால் நிச்சயமாக இலங்கை இந்திய கடற்படையோட தொடர்பு கொண்டு, இந்திய அமைச்சர்மாரோட தொடர்பு கொண்டு இதுக்கான தீர்வுகளை கதைச்சு இதனை சுமூகமான முறையில மாற்றத்துக்கான நடவடிக்கையை 100% செய்வார் என்று நான் உங்களுக்கு முழு உத்தரவாதம் தரேன்.
இல்ல இப்ப ரகுராமன் என்னண்டா இது வந்து ஒரு சாதாரணமான பிரச்சனை இல்லை, இது பாரிய ஒரு பிரச்சனை. இது வந்து என்னன்னு சொன்னா அரசாங்கங்கள் ரெண்டும் சேர்ந்து வடிவா முடிவெடுத்து போட்டு தங்கட இருக்கிற நேவிகளை வந்து அவங்களோட நேவியோட சேர்ந்து கூட்டு நடவடிக்கையா நீங்கள் இந்த எல்லைக்கு இஞ்சால வந்தா வந்து அவன் அந்த நேவி உங்களை பிடிக்கும், நீங்க இந்த ஸ்ரீலங்கா மக்களுக்கு சொல்லலாம், நீங்க இந்த எல்லையை கடந்தீங்கன்னா இந்திய நேவி உங்களை பிடிக்கும், இதுக்கு நாங்கள் சம்மந்தப்பட மாட்டோம், அதால இந்த எல்லையை கடக்காம நீங்க தொழிலை செய்யுங்கன்னு சொல்லி நீங்கள் ஒரு முடிவெடுத்தா சிம்பிளா தீர்த்துட்டு போயிடலாம் இரண்டு அரசாங்கங்களும் சேர்ந்து.
ஆமா.
இது மக்கள் அடிபட வேண்டிய தேவையே இல்லை இதுல.
இல்ல. மற்றது இன்றைக்கு ஆழ்கடல்ல அது கதகு மிஞ்சி இங்கால வர்றது ஒரு படகு வருதுன்னு சொன்னால் ஒரு சில படகுகள் நீங்க சொல்ற மாதிரி திசை மாறி இல்லாட்டி ஒரு பழுதடைஞ்சு வாரதுன்றது வேற. ஆனால் இயங்கி நிலையோட ஒரு படகு வருதுன்னு சொன்னால் அது ஏதோ ஒரு உற்றுமுகத்தோட இந்த இங்கால வருது.
வேற அதான் இல்ல, அவங்க இப்படித்தானே என்ன அவங்க கொண்டு வர வலை வந்து எல்லாத்தையும் அழிச்சு கொண்டு போற மாதிரி கொண்டு வந்து எல்லாம் போட்டு கொண்டு எல்லாம் இருக்கிறாங்க. அது வேணுமெண்டு வாரது
அது என்ன திடீர்னு தளத்தை எல்லாரும் கிளுக்கிற போயிட்டோம் பணம் வரண்டு.
இல்ல. என்னண்டா அது டைம் சரி JDL time set பண்ணி விட்டுரு.
Okay okay, ரைட் ரைட் ரைட், முடிப்போம், நாங்களும் முடிப்போம். நாங்கள் ரெண்டு ரெண்டு காட்சி வந்து என்ன செய்யறது?
JDL okay, நன்றி.
ஓ ஓ, சந்தோஷம். ஓமன், ஓகே ஓகே, சந்தோஷம். நல்ல நல்ல இரவு.